தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சினிமா நபரை நீங்க பிடிக்கும் போது அது ஒரு பெரிய பேசும் பொருளா வருது. இது வந்து அதிமுகல பிரசாத், அதுக்கப்புறம் பிரதீப் வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணார். பிரசாத் வந்து is a ப்ரொடியூசர்னு சொல்றாங்க. ஜெய் வாண்டியாரோட ஒய்ஃப் வந்து அந்த படத்துல நடிக்குது. அதுல ஹீரோ வந்து நம்ம இந்த ஸ்ரீகாந்த். இந்த உதயநிதி பேர் கூட அடிப்படுது, விஷால் பேர் அடிப்படுது, Dhanush, விஜய் அவங்க மேலாம் ஆக்ஷன் எடுக்குமா இந்த கவர்மெண்ட்? இல்லை இந்த போலீஸ் போய் அவங்களெல்லாம் போய் என்கொயரி பண்ணணும்னா கிடையாது. இது இந்த 10 நாளைக்கு இவங்க ஒரு பெரிய பூதாகரமா பண்ண போறாங்க. ஏன்னா விஜய் மேல கை வைக்க மாட்டாங்க, Dhanush மேல கை வைக்க மாட்டாங்க. ஸ்ரீகாந்துக்கு பேக்ரவுண்ட் கிடையாது, செல்வாக்கு கிடையாது. அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, யாருமே தவறு செய்யலன்னு. இந்த மாதிரி ஸ்ரீகாந்த் மாதிரி ஒரு இழிச்சு வாய் மாட்டுவோம். இந்த பெருசுங்கெல்லாம் தப்பிச்சுக்கும், இந்த சின்ன மீன் மாட்டும். எல்லாரும் பார்ட்டிஸ் நடத்துறாங்க. ஆக்ட்ரஸஸ்க்கெல்லாம் 45 லட்சத்துக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா யார் அப்ப வீட்டு காசு? உங்களால 45 லட்சத்துக்கு ஒரு பிள்ளைக்கு நீங்க பேக் வாங்கி கொடுக்க முடியுமா? ஆக்ட்ரஸஸ் எல்லாம் கூப்பிடுறது அதுக்குமே வாடகை கூப்பிட ஒரு நைட்டுக்கு 35 லட்சம் ரூபான்னு சொல்லி ஓப்பனாவே பேசியிருக்காங்க.
ஒரு இதெல்லாம்
அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் இருக்கு, அந்த ப்ரைஸ் கூப்பிட்டா தான் இவங்க வராங்க. இப்போ நம்ம வந்து இந்த ட்ரக்ல பேசுறோம், இந்த கவுச்சிங் கல்ச்சர் இருக்குது இல்லை, எந்த இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், அது மலையாளமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெலுங்குவா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும். இல்லை நேற்று ஒரு பொண்ணு வீடியோல ஓப்பனாவே பேசுது, ஆக்டர்ஸே வந்து ப்ராத்தல் பார்ட்டி, இந்த பொம்பளைங்களை சப்ளை பண்ண பார்ட்டிஸ் கூட இருக்கு.
நடிகைகளா?
ஆமா, that is எவ்வளோ ஸ்டார்ஸ் வந்து அவங்க குடும்பங்களால இந்த ப்ரொஃபஷனுக்கு தள்ளப்படுறாங்க. இன்னைக்கு உலாவி கொண்டு வரும் ஒரு சில பெரிய நடிகர்கள் அவங்களும்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா, நீங்க?
நல்லா இருக்கேம்மா. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஒரு 2-3 நாட்களா வந்துட்டு இந்த போதை பழக்கத்துல வந்து நிறைய நடிகைகள் வந்து சிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது.
சரி.
முதலாவதா வந்து ஸ்ரீகாந்தை வந்து கைது பண்றாங்க. அதை தொடர்ந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து கைது பண்றாங்க. அவங்க தரப்புல இருந்து நிறைய நடிகர் நடிகைகள் வந்து இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதிமுக சார்ந்த ஒருத்தர் வந்து இதுல வந்து முக்கிய புள்ளியா இருக்காருன்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு, என்ன நடந்துட்டு இருக்குமா அப்ப?
இது இப்போ வந்துட்டு இன்னைக்கு நேற்று நடத்துறது கிடையாது இந்த போதைப் பொருள். எனக்கு தெரிஞ்சு எங்கள் காலேஜ் டேஸ்லேருந்தே இந்த போதைப் பொருள் நடந்துகிட்ருக்குது. அப்போ வந்து மெட்டீரியல் வாஸ் டிஃப்ரெண்ட், இன்னைக்கு மெட்டீரியல் டிஃப்ரெண்ட். இன்னைக்கு கொக்கேன் எல்லாம் இருக்குது, அன்றைக்கி LSDன்னு ஒன்று இருந்துச்சு. இது வந்துட்டு ஆட்சி செய்பவர்களும் இதில் இன்வால்வ்டு. இப்போ வந்து அவங்கெல்லாம் வந்துட்டு because அவங்க ஆட்சியில் இருக்க அவங்க தப்பிச்சுட்டு போகிறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமா நபரை நீங்கள் பிடிக்கும் போது அது ஒரு பெரிய பூதாகரமாக பண்ணி அது ஒரு பெரிய பேசும் பொருளாக வருது. ஏன்னா அது இதே வேறு யாருன்னா ஒரு ஆளாக இருந்தாலும் பெருசாக வராது. திமுக ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதிக்குன்னு சொல்கிற ஒருத்தரை ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னால் பிடிச்சாங்க. அப்போ அவரோட பேக்ரவுண்ட் அவர் எப்படி சம்பாதிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே போதைப் பொருள் தான். அதுக்கப்புறம் அவர் ஏன் விட்டுட்டாங்க, அதை பற்றி யார் பேசுகிறாங்க? நம்ம எல்லாருமே அப்போ அந்த டாப்பிக்கை பேசணும். அப்போ அது அந்த கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணிச்சா இல்லாட்டி போலீஸ் அதில் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா கிடையாது. ஏன்னா அங்கேயும் இன்வால்வ் யாரெல்லாம் அதில் இருக்கிறாங்களோ எல்லாமே மேலெடுத்தவங்க தான். இப்போ நீங்கள் வந்து அந்த ஆள் வந்து ஒரு உதயநிதி சம்சாரத்தோட அந்த கார்த்திக் கிருத்திகாவோட ஒரு மூவிக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறான்னு சொல்லி அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. முதல் பெருசாக பூதாகரமாக வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஃபாலோ அப் ஆக்ஷன் என்னென்னா ஒன்றும் கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஈவன் அமீர் நினைக்கிறேன், டைரக்டர் அமீரை வந்துட்டு விசாரணை பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க. இப்போ இந்த சர்ச்சையில் என்ன இருக்குது, இது வந்து அதிமுகவில் இருக்கும் ஒரு சில நபர்கள் இதில் மெயினாக இருக்கிறது ஒன்று வந்துட்டு அந்த ஏதோ ராஜ் சத்யனோ அந்த ஆள், அதுக்கப்புறம் பிரசாத், அதுக்கப்புறம் பிரதீப்.
பிரசாத்.
பிரதீப் வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணால், ஐயா அவன் அதிமுக கிடையாது. பட் பிரசாத் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த ராஜ் சத்யன் கூடயே இருப்பாருமா. ராஜ் சத்யன் எப்போ பார்த்தாலும் இபிஎஸ்க்கு நான் தான் அட்வைசர், நான் தான் அவருக்கு எல்லாமே சொல்லிட்டு இஸ் எல்லாத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கச்ச எப்படி ஒரு இபிஎஸ் ஒரு எக்ஸ் சிஎம்மாக இருந்து தன்னோட இன்டெலிஜென்ஸ் அங்கே இருக்க அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்களா, இந்த மாதிரி நீங்கள் ஏன் இந்த ஆளோட பழகிட்டு இருக்கீங்க, இந்த ஆளுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு சொல்லாமையா இருப்பாங்க. இல்லாட்டி இந்த ராஜ் சத்யனுக்கு பிரதீப் இப்படி செய்கிறான், பிரசாத் இப்படி செய்கிறான்னு சொல்லிட்டு தெரியாதா? பிரசாத் வந்து is a ப்ரொடியூசர்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் தான் இந்த வாண்டியார், அந்த அஜய் வாண்டியாரோட ஒய்ஃப் வந்து அந்த படத்தில் நடிக்குது. அதில் ஹீரோ வந்து நம்ம இந்த ஸ்ரீகாந்த். அப்போ வந்துட்டு இது வந்து போலீஸ் வட்டாரத்துக்கு தெரியாம ஒன்றும் இதெல்லாம் நடக்காது. இதில் வந்து கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கும் இதில் பங்கு இருக்கும், போலீஸ்க்கும் பங்கு இருக்கும். அதுக்கப்புறம் வெவ்வேறு இந்த மேலெடுத்து குழந்தைங்கள், that is எவ்வளோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகிரியோட பையனுமே இந்த ட்ரக் பண்ணி தான் அந்த பையன் பிரெயின் டெட் ஆனான். இது ஊர் உலகத்துக்குமே தெரியும். அப்போ வந்து மற்றவங்க செய்யறது இல்லைன்ட்டு கணக்கா, ஜஸ்ட் because Srikanth மாட்டினதில்ல மற்றவங்களாம் இன்னும் இதில் உதயநிதி பேர் கூட அடிப்படுது, விஷால் பேர் அடிப்படுது, எல்லாத்து பேரும் அடிப்படுது இந்த ட்ரக் பார்ட்டிஸில். Dhanush, விஜய். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்துட்டு சுச்சி, அந்த சுச்சி லீக்ஸில் சுச்சி எல்லாத்தையும் தான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கா அந்த பொண்ணு. அப்போ வந்து இன்க்ளூடிங் கமலஹாசன் பேர் இப்போ வருது. அப்போ வந்துட்டு அவங்க மேலாம் ஆக்ஷன் எடுக்குமா இந்த கவர்மெண்ட், இல்லாட்டி இந்த போலீஸ் போய் அவங்களெல்லாம் போய் என்கொயரி பண்ணோம்னா கிடையாது. இது இப்போ இந்த 10 நாளைக்கு இவங்க ஒரு பெரிய பூதாகரமாக பண்ண போகிறாங்க. ஏன்னா இதில் இன்வால்வ்டு ஒரு சிலர் பீப்புள் வந்து அதிமுகவில் இருக்கிறாங்க. இந்த அதிமுகவில் இருக்கும் நபர்கள் கூட ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் டிஎம்கே இவங்களை வந்து அதிமுகவுக்கு அனுப்பிச்சி விட்டு அதிமுக கட்சியை ஒழிக்கிறதுக்கு இந்த இவ்வளோ சதி நடக்குதுன்னு ஒரு பக்கம். இது எது உண்மை போயின்ட்டு யாருக்குமே கன்ஃபார்ம்டாக தெரியாது, எல்லாமே யூகத்திலேயே தான் போயிட்டு இருக்கு. பாதிக்கப்படுறது வந்து நீங்கள் பாருங்கள், நிறைய காலேஜஸ் ஸ்கூல்ஸ்க்கு வெளியே இந்த ட்ரக் இது நடக்குது, ரொம்ப சீரியஸாக நடக்குது. It's very இது ஒரு மெனஸ், என்ன சொல்கிறது, ஒரு புற்றுநோய் மாதிரி. நான் சொசைட்டிக்கு ஒரு புற்றுநோய், சமுதாயத்துக்கு இது ஒரு புற்றுநோய். அப்போ வந்துட்டு இந்த ஸ்கூல்ஸ் பக்கத்துலேயோ இல்லாட்டி இந்த காலேஜஸ் பக்கத்துலேயோ இந்த ட்ரக் இது நிறைய நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, அப்போ வந்து இப்போ ஒரு சில ஆக்டிவிஸ்ட் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், போலீஸ் ஒரு ஆக்ஷனும் எடுக்காது. சும்மா ஒரு அந்த ஒரு ட்ராமா மட்டும் பண்ணுவாங்க தவிர்த்துட்டு. பட் ஏன்னா அவங்களுக்குமே அதில் ஒரு கை இருக்குது. இப்போ வந்து இவங்களுக்கு தெரியாமே அதெல்லாம் வருது, இவங்களுக்கும் மாமூல் போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தில் இவங்களுக்கு மாமூல் போகுது, இந்த ட்ரக்ஸ் இதுலேயும் மாமூல் போகுது, எந்த ஒரு இந்த சாண்டு ஸ்மக்லிங்லேயும் இவங்களுக்கெல்லாம் மாமூல் போகுது. அப்போ அரசியல்வாதிக்கு தெரியாதா, இல்லாட்டி ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா, இல்லாட்டி போலீஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவங்கள மட்டும் அவங்க தப்பிச்சிருவாங்க. இப்போ இந்த என்ன கேட்டேன்னா ஸ்ரீகாந்துக்கெல்லாம் பின்பலம் இல்லை, அதெல்லாம் அந்த தம்பி மாட்டி இருக்குது. ஆனால் செஞ்ச ஆக்ட் தப்பு தான். நான்
ஆனா அதான் என்னன்னாமா, இப்போ நிறைய நடிகர்கள் நடிகைகள் வந்து இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. நடிகைகளும் இதுல நிறைய வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு செய்தியும் வெளியே வருது. அவங்க எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக ஒரு சில சின்ன சின்ன ஆக்டர்ஸை மட்டும் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், இவங்களெல்லாம் பலிக்கடா பண்ணிட்டு இந்த செல்வாக்கு இருக்கிறவங்கள தப்பிச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ விஜய் மேலே கை வைக்க மாட்டாங்க, Dhanush மேலே கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ரஜினிகாந்தோட மருமகன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை தொடுவாங்களா, தொட மாட்டாங்க. அப்போ வந்து ஸ்ரீகாந்துக்கெல்லாம் பேக்ரவுண்ட் கிடையாது, செல்வாக்கு கிடையாது. ஆகையில இந்த மாதிரி சின்னவங்கள பலிக்கடை படுவாங்க. அப்போ இந்த சட்டம் நியாயமாக நடந்துக்குதுன்னா கிடையாது. பதவி பணம் பதவி இருக்கவங்க வந்து தப்பிச்சுப்பாங்க, எதுவும் இல்லாதவங்க ஒரு சில. ஆனால் இவங்க செஞ்ச ஆக்ட் தப்பு. நான் வந்து அதை வந்து அவங்கள அவங்க செஞ்சது ரைட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த ஆக்ஷன் எடுக்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மேலெடுத்து அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுத்தால் அப்போ நியாயம் நீதி. இது வந்துட்டு ஒரு செலக்டடாக வந்து இந்த இழிச்சு வாங்கி யாருன்னா இந்த கிருஷ்ணாலாம் சொல்லி சைடு ஆக்டர்,
1-2 படங்கள் மட்டும்
அதான் இப்போதான் வந்துட்டு இருக்காரு, is a budding actor. Okay, அப்போ வந்து இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது வந்து மட்டும் எடுக்கிறது வந்து தவறு.
எல்லாரோட பார்வையை தாண்டி சினிமாக்காரங்களோட மேல வந்து ஒரு பார்வை வந்து அதிகப்படியா மக்கள் எல்லாருமே வைக்கிறாங்க.
ஆமாம், அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த சினிமாக்காரன் நடக்கும்போது தான் எல்லாரும் பேசுகிறோம். இப்போது ஸ்ரீகாந்த் இந்த இது இஷ்யூ எதுக்கு பெருசாகுது? Because that's a Srikanth, next one Krishna, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க ஆக்ட்ரஸ், இதெல்லாமே அந்த கேஸ்லேயும் இருந்திருக்காங்க. சூர்யா சிவா என்ன சொல்கிறாரு, இவங்க எல்லாரும் பார்ட்டிஸ் நடத்துகிறாங்க, இந்த இந்த ஆக்ட்ரஸஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி 45 லட்சத்துக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. யார் அப்போ வீட்டு காசு? இவங்களுக்கெல்லாம் இந்த தப்பான வழியில் போகும்போது சம்பாதிக்கிறாங்க. உங்களால் 45 லட்சத்துக்கு ஒரு பிள்ளைக்கு நீங்கள் பேக் வாங்கி கொடுக்க முடியுமா? அவங்க செலவு பண்ணுவாங்க, அவங்ககிட்ட காசு இருக்குது, பணம் வந்து இந்த அரசியலுக்கு செலவு பண்ணுறதுக்கு இருக்குது, இந்த பார்ட்டிஸ் நடத்துறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆக்ட்ரஸஸ் எல்லாம் கூப்பிடுறதுக்கு அதுக்குமே வாடகை.
ஆமா, இப்ப சமீபத்துல கூட ஒரு பெரிய நடிகைகளை 35 லட்சம் ரூபாய்க்கு வந்து கூப்பிட்டாங்கன்ற ஒரு இதுல.
இவங்களுக்கெல்லாம் ஒரு வாடகை கூப்பிட்ட ஒரு நைட்டுக்கு 35 லட்சம் ரூபான்னு சொல்லி ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் இருக்குது. அந்த ப்ரைஸ் கொடுத்தா தான் இவங்க வராங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடை திறக்கணும் இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இனாக்ரேஷன் இதுக்கு அவங்களோட எவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்களோ அது தகுந்தபடியே ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு இது நடக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா இந்த சினிமா பிரபலங்கள் இன்வால்வ் ஆகும்போது அது பூதாகரமாக போகுது.
அதே மாதிரிமா இப்போ சமூக வலைதளங்கள்ல பழைய பழைய நடிகர் நடிகைகளோட அந்த ஒரு பார்ட்டியில இருக்க ஒரு போட்டோஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. என்னன்னா இப்ப ராதிகாவா இருக்கட்டும், மீனா, குஷ்பு, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பார்ட்டியில இருக்க மாதிரி ஒரு போட்டோலாம் வெளியே வருது. ஆனா அப்ப இந்த மாதிரி இஷ்யூலாம் எதுலையுமே நம்ம வந்து பாக்குறது இல்லை. ஆனா அப்ப இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருந்துச்சு அவங்களோட பார்ட்டிஸ்ல அந்த மாதிரி.
No no no, they had drinks. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொச்சப்பாட்டுக்கு வேணாம், பட் பேசணும். ஏன்னா நம்ம பேச ஆரம்பித்தாதான் மக்களுக்கும் தெரியணும், மக்களும் விழிப்புணர்வு. இப்போ வந்து நிறைய ஆக்டர்ஸே வந்து இந்த என்ன ப்ராத்தல் பார்ட்டி, இந்த பொம்பளைங்களை சப்ளை பண்ணிட்டு பார்ட்டிஸ் கூட இருக்குது.
நடிகைகளா?
ஆமாம், that is ஒரு சில சப்போஸ் நான் தான் ஃபாதர்னா நான் வந்து என்னோட பொண்ணை நடிகை ஆக்கி விட்டு அவளை வந்து இந்த இந்த ப்ராஸ்டியூஷனுக்கு அனுப்புறது. அந்த மாதிரி நிறைய மதர்ஸும் இருக்காங்க. எவ்வளோ ஸ்டார்ஸ் வந்து அவங்க குடும்பங்களால் இந்த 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 ப்ரொஃபஷனுக்கு போகிறாங்க, தள்ளப்படுறாங்க. அவங்க விரும்பி போகிறாங்கன்னா 90% விரும்பி யாரும் போகல. யாரோ ஒரு 5% அப்படி விரும்பி போகிறதவங்க இருக்காங்க. பட் முக்காவாசி பேர் கம்பல்ஷன். அப்போ வந்து எவ்வளோ பேர் இன்னைக்கு உலாவி கொண்டு வரும் ஒரு சில பெரிய நடிகர்கள் அவங்களும் இந்த தவறுகளை செய்திருக்கார்கள். இந்த பார்ட்டிஸ் நடந்து இதெல்லாம் ஓப்பன் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க ஏதோ பெரிய ஒன்றும் தவறே செய்யாத மாதிரி அவங்க இப்போ வந்து நிறைய டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸு இப்போ வந்து அந்த கவுச்சிங் கல்ச்சர், நம்ம அந்த கவுச் இப்போ நம்ம வந்து இந்த ட்ரக்ல பேசுகிறோம், இந்த கவுச்சிங் கல்ச்சர் இருக்குது இல்லை இப்போ இண்டஸ்ட்ரியில், எந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அது மலையாளமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், தெலுங்குவாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், இந்த ஹீரோயின்ஸை வந்து இது செய்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு பொண்ணு வீடியோவில் ஓப்பனாகவே பேசுது, எங்களை வந்து வற்புறுத்துறாங்க, எங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டி நான் எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த இது இருக்குது. ஒன்றுமே இல்லை. இப்போ சன் டிவி கலாநிதி மாறன் என்ன பெரிய யோகிமானால அந்த ஆள் வந்துட்டு அங்கே வருது பொண்ணுங்களை எல்லாத்தையும் அவன் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பேர் அழுது சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன, அவங்க வந்து யார்கிட்ட போய் சொல்லி ஆக்ஷன் எடுக்க முடியும்? எந்த போலீஸ் ஆக்ஷன் எடுப்பாங்களா? இப்போ நீங்கள் போய் ஒரு எஃப்ஐஆர் அவங்க மேலே போடணுன்னா உங்களால் பண்ண முடியுமா? இப்போ பாமர மக்களால் போட முடியுமா? அப்போ வந்து என்றைக்கோ ஒரு நாள் இதெல்லாம் வெளியே பூதாகரமாக வருது. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து போடுறோம். அப்போ வந்து அது வைரலாக போகும்போது அது பூதாகரமாக வருது. அப்போ வந்துட்டு இந்த போலீஸ்காரங்களுக்கு இது தெரியாமே இதெல்லாம் நடக்குது,
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த நடிகைகள் ப்ராஸ்டியூட்ன்றது இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கா? அப்போ
எப்போவும் நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு தான் இருக்குது, நடக்காமல் ஒன்றும் கிடையாது.
இப்போ இருக்க நடிகைகளுமே அதுல தள்ளப்படுறாங்க.
நான் எல்லாமே இன்க்ளூடிங் பாருங்க, நம்ம மோடியே ஒன்றும் யாருமே இந்த பிரைம் மினிஸ்டரே யோகியம் கிடையாதுங்க. இதுதான் உண்மை. அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யாருமே தவறு செய்யலன்ட்டு. ஆனால் யாரோ ஒரு இழிச்சு வாய், இந்த மாதிரி ஸ்ரீகாந்த் மாதிரி ஒரு இழிச்சு வாய் மாட்டுவான், இல்லை இந்த கிருஷ்ணா மாதிரி ஒரு இழிச்சு வாய் மாட்டுவான். அப்போ வந்து அதை வந்து அவங்கள இது போட்டு இந்த பெரியவங்கெல்லாம் தப்பிச்சுப்பாங்க. இது எப்படின்னா இந்த பெருசுங்கெல்லாம் தப்பிச்சுக்கும், இந்த சின்ன மீன் மாட்டும், இந்த பெரிய இதெல்லாம் திமங்கலமெல்லாம் தப்பிச்சுட்டு ஓடிடும்.
திமிங்கலம். ஸோ அப்ப பொறுத்து இருந்துதான் பார்க்கணும் இதுக்கப்புறம்.
பொறுத்திருந்து பார்க்கல. இதெல்லாம் மறுபடியும் இந்த 10 நாள் நம்ம பேசுவோம், 11வது நாள் இதை மட்டும் அதுக்குள்ளே வேறு எதாவது ஃப்ரெஷ்ஷாக வரும். அப்போ அதை பற்றி நம்ம ஸ்ரீகாந்தை பற்றி மறந்துடுவோம். ஆனால் ஸ்ரீகாந்த் லைஃப் லாங் கஷ்டப்பட போகிறான். ஏன்னா அவனுக்கு இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே போகும், இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வெவ்வேறு பிரச்சனைகள் வரும், நம்மளும் அதை மறந்துட்டு போயிட்டே இருப்போம்.
ஓகே ஓகேம்மா, நன்றி.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.